நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா இன்று மதுரை மாவட்டத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது இதனை முன்னிட்டு மதுரை ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் திருமதி சங்கீதா தேசியக் கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அறிவிப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார் தொடர்ந்து சமாதானத்தை பறைசாற்றும் விதமாக புறாக்களை பறக்கவிட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார் ஊர்காவல் படையைத்தவர்கள் அவர்களை தொடர்ந்து மதுரை மாநகரத்தினுடைய டிராஃபிக் வாரன் சாலவாடி ஈஸ்வரன் அவர்கள் தலைமையிலே மிக சிறப்பாக படை வந்து கொண்டிருக்கிறது வந்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய அலுவலர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கிய ஆட்சியர் மத்திய மாநில அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் முப்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு சுமார் ஒரு கோடியே எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்டங்களையும் ஆட்சியர் சங்கீதா வழங்கினார் முன்னதாக விழாவில் பங்கேற்ற சுதந்திரப் போராட்ட தியாகிகள் அவர்கள் தம் குடும்பத்தினருக்கும் கதர அடைகளையும் இனிப்புகளையும் ஆட்சியர் வழங்கினார் விழாவில் தென்மண்டல காவல்துறை தலைவர் திரு நரேந்திர நாயர் மாநகர காவல் ஆணையாளர் லோகநாதன் கூடுதல் கண்காணிப்பாளர் திரு சிவபிரசாத் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் அலுவலர்கள் மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் சாகச நிகழ்ச்சிகளும் நடத்தி காண்பிக்கப்பட்டது தூர்தர்ஷன் பொதிகை செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா